அய்யானார் துனை சீரியல்ல இன்னைக்கு பாண்டியனுக்காக கடைக்கு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஓரமா வந்து நிக்கிறாங்க வானதி. வானதியை யாருமே பார்க்கல. ஆனா வானதி அங்க எல்லாருமே சிரிச்சு பேசிட்டு இருக்க பார்த்து ரொம்ப கடுப்பாகுறாங்க. இந்த இடத்துல தான் இல்ல அப்படின்ற எண்ணம் இல்லாம பாண்டி இப்படி பேசிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுத்துக்கு ரெண்டு தடவை அவருக்கு கால் பண்றாங்க. ஆனா பாண்டி வானதி காலை கட் பண்ணிட்டு அங்க எல்லார்கிட்டயுமே சிரிச்சு பேசிட்டு இருக்காரு. அப்போ நிலா சொல்லக்கூடிய ஒரு சில ஐடியாவை கடைக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல கோவமான வானதி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. தான் வந்தது கூட பாண்டிக்கு தெரியாம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருந்து எல்லாருமே ஹோட்டலுக்கு போய் சாப்பிடறதுக்காக போறாங்க. அந்த இடத்துல சோழன் சொல்ற போல, இது மாதிரிலாம் நாங்க ஒன்னா வந்து ஹோட்டல்ல சாப்பிட்டதே இல்லைங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் நாங்க எல்லாரும் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுறோம் அப்படின்றாரு. நிலாக்கு ஆச்சரியமா போயிடுது. என்ன நீங்க இது வரைக்கும் யாருமே ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டதே இல்லையா அப்படின்னு உடனே சேரனும் சொல்றாரு, ஆமாமா இது வரைக்கும் நாங்க வந்ததே கிடையாது, வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல சாப்பிடுமே தவிர்த்து குடும்பத்தோடு இது மாதிரி ஹோட்டலுக்கு போய் நாங்க சாப்பிட்டதே கிடையாது அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல எல்லாருமே சிரிச்சு பேசிட்டு இருந்தாலும் பல்லவன் மட்டும் ரொம்ப மூட் அவுட்டா இருக்கிறத பார்த்து சோழன் கேட்கிறாரு, ஏன்டா இப்படி இருக்க, என்ன உனக்கு கஷ்டம் அப்படின்னு உடனே பல்லவன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நிலா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்றாங்க, நடேசன் அப்பாவுக்கும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லம்மா அவர் ஏதாவது பார்த்துப்பாரு அப்படின்னு சொன்னா கூட, இல்ல இல்ல அவருக்கு பிரியாணி பிடிக்கும் இல்லையா, அதனால அவருக்கு பிரியாணியும் சிக்கன் 65யும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்றாங்க. இவங்க ஆர்டர் பண்றதை பார்த்து பல்லவனுக்கு கோவம் வருது. அண்ணி அம்மா போனதுக்கு அவரு தான் காரணம் நான் நினைக்கிறேன், நீங்க என்னடான்னா அவருக்காக சாப்பாடு வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிற போல. அந்த இடத்துல நிலா கோவப்பட்டு, என்ன இப்போ அவருக்கு வாங்குறதுனால சாப்பாடு தானே வாங்குறேன், அதனால என்ன இப்போ உனக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பல்லவனும் அந்த இடத்துல எனக்கு அவர் சாப்பாடு வாங்குறது சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்ற போல. நிலாக்கும் சோழனுக்கும் என்னடா பல்லவன் புரிஞ்சுக்காம பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே வாங்கிட்டு வந்த பிரியாணியும் சிக்கன் 65யும் தட்டுல வச்சு நடேசனுக்கு எடுத்துட்டு போய் நிலா கொடுக்க போறாங்க. அதை பல்லவன் பார்த்துக்கிட்டே பின்னாடி வந்து நிக்கிறா போல. பல்லவனுக்கு ரொம்ப கோபம், இவரை நமக்கு பிடிக்கல அப்படின்றோம், நம்ம அம்மா போனதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா அண்ணி இவருக்கு வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பா நிக்கிறாரு. ஒரு நாள் பல்லவனோட அம்மாவோட கேரக்டரை பத்தி பல்லவனுக்கு தெரிஞ்சா அந்த எண்ணம் மாறிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிலா நடேசனுக்கு சாப்பிடறதுக்கு பிரியாணி கொடுத்துட்டு அவர்கிட்ட கேக்குறாங்க, நாங்க எல்லாருமே பணம் கொடுக்கறதுக்காக கடைக்கு போயிருந்தோம், நீங்களும் வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே நடேசன் சொல்றாரு, ஏன் நான் வரலன்னா என்ன, இல்ல நீங்க தான் போயிட்டு வந்தீங்கல்ல, நான் வரலன்னா என்ன பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா எல்லாம் கொடுத்துருப்பீங்க தானே, அப்புறம் எதுக்கு என்ன எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா போல. நிலா அதுக்கு சொல்றாங்க, பாண்டி சொந்தமா கடைக்கு ஓனர் ஆகுதுல உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் தான், ஏன் அந்த சந்தோஷத்தை எங்களோட நீங்க சேர்ந்து பகிர்ந்துக்கலாம்ல அப்படின்னும் பொழுது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்றாரு. பல்லவனோட அம்மா பத்தி நிலாக்கு நல்லா தெரியும், எப்படிடா இவர்கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பல்லவன் நின்னு பாத்துட்டு இருந்தோர் நேரா உள்ள போயிடுறாரு கடுப்புல. இப்போ நிலா கேக்குறாங்க, நீங்க முதலே சொல்லிருக்கலாம்ல, பல்லவனோட அம்மா இப்படிதான் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் கவனமா இருந்திருப்பேன்ல அப்படின்னும் போது முழுசா அந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் அரசலும் முசலமா தான் பேசுறாங்க. அதுக்கு நடேசன் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் மேல எந்த தப்பும் கிடையாதுமா, அவளை பத்தி உனக்கு தெரியவா போகுது, அவளை பத்தி தெரியாததுனால தான் ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, அவளோட புத்தியை காமிச்சிட்டு போயிட்டால. பல்லவனும் அம்மா அம்மான்னு அவன் பின்னாடி சுத்திட்டு இருந்தான், இப்ப அம்மா இல்லாம இருக்கிறது அவனுக்கும் தானே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. உண்மையாலுமே நிலாவும் நடேசனும் பேசக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே நல்லாவே இருக்கும், கொஞ்சம் காமெடியாவும் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்க அப்படின்றது நல்லாவே நமக்கு தெரியுது. நடேசன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த தட்டை வாங்கி உள்ள வச்சுட்டு திரும்ப உள்ள போகும்பொழுது பாண்டி நிலா கிட்ட கேக்குறா போல, அண்ணி இது வரைக்கும் நீங்க என் மேல ரொம்ப பாசமா இருக்கீங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீங்க எங்க அம்மாவை வெளியே அனுப்புனவருக்கே எடுத்துட்டு போய் சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே நீங்க என் மேல வச்ச பாசம் பொய்யோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்றாரு. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. நிலாக்கு இவ்வளவு நாள் சப்போர்ட்டா பேசின ஒரே நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லவன் தான். ஏன்னா நிலா நான் வெளியே போறேன் அப்படின்னா கூட அண்ணி நீங்க எல்லாம் இல்லாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோவா இது பேர்னவன் இன்னைக்கு நிலாவையே குறை சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. நிலாக்கும் ரொம்ப ஆச்சரியமா ஏன்டா இப்படி கேக்குற அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. கண்டிப்பா பல்லவன் நடேசன் மேல இருக்க கோபத்துல ஏதாவது நடேசனை செய்ய போகும்பொழுது நிலா கோபப்பட்டு உண்மை சொல்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இப்ப பல்லவன் கேட்ட கேள்விக்கு நிலா கோவப்படுவாங்களா இல்லைன்னா அதுக்கு ஏதாவது மாத்து கருத்து சொல்லிட்டு உள்ள போவாங்களா அப்படின்றத தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஐயனார் சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த சீரியல்ல உங்களுக்கு பிடிச்ச கதாபாத்திரம் யாரு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.